என் பேர் சுர்ஜித்துங்க. ஊர் பேர் வந்து புஞ்சை புளியம்பட்டி. புளியம்பட்டியிலேருந்து மேட்டுப்பாளையம் போகிற வழியில் கணுவுக்கரைன்னு ஒரு சின்ன கிராமம் இது. நான் வந்து RMS railway mail சர்வீஸில் சார்ட்டிங் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து இந்த மாதிரி ரூஃபிங், டபுள் ரூஃபிங் போடணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே இருந்துகிட்டு இருந்தது. டபுள் டைல் ரூஃபிங் வந்து ரொம்ப நாளாக போடணும் அப்படிங்கிறது வந்து என் மனசுக்குள்ளே ஒரு நீண்ட நாள் ஆசையாக இருந்தது. சிம்பிளாக ஒரு பண்ணலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது யூடியூப்பில் நிறையா சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா அந்த KMC ரூஃபிங்கோட ரிவ்யூஸாக இருக்கட்டும், அவங்களோட ஒர்க்கு, அவங்களோட அந்த இது எல்லாமே வந்து பார்க்கும்போது ரொம்ப இது பண்ணலாம், ஏதோ ஒரு இது பண்ணலாம் அப்படிங்கிறது மனசில் தோணுச்சு. ஸோ உடனே அவருக்கு கால் பண்ணி KMC roofing ஓனர்கிட்ட பேசினோம். அவர் வந்து கொட்டேஷன் தான் இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு எல்லாமே உங்கள் இடத்தோட இதெல்லாம் எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் இடத்தோட ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து அனுப்பிச்சி விட்டேன். இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொன்னோம். உடனே நேரில் விசிட் வந்தார். வந்து பார்த்துட்டு இவ்வளோ தான் கொட்டேஷன், அதாவது அவர் அதிக ரேட்டு குறைவான ரேட்டில் பண்ணித்தரோம் அப்படின்லாம் எந்த இதுவும் சொல்லலை. நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி தருவோம், ஆனால் ரேட்டு இதுதான் அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டார். சொன்ன ரேட்டுக்கு அவர் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டாரு. அது போக ஆளுங்க எல்லாமே வந்து ஒர்க் பண்ணாங்க. ஒர்க் பண்ணும்போது ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சும்மா வந்து லே பண்ணிட்டு போனோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அவங்களே வந்து இது கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத லே பண்ணி பார்த்துட்டு ஒரு 2 டேஸ் எக்ஸ்ட்ரா ஆனாலும் அவங்க அதை பற்றியெல்லாம் டைமை பற்றியெல்லாம் எதுவும் யோசிக்கவே இல்லை. ஆனால் ஒர்க்கு வந்து ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கட்டும்னு வச்சு திரும்ப ரிமூவ் பண்ணி பார்த்து திரும்ப வச்சு ஒரு ஃபினிஷிங் அவங்க மனசுக்கு ஒரு திருப்தி வரும்போது தான் அதை ஓகே அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. அந்த வகையில் எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. லிட்டில் பிட் எங்களுக்கு பொதுவாக பார்க்குறவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவர் என்ன அந்த காஸ்ட்லிக்கு தகுந்த மாதிரி அவங்களோட ஒர்க்கு ரொம்ப சூப்பராக டெடிக்கேட்டடாக அதில் நாங்கள் இருந்து நாங்கள் யூஸ் பண்ணுற எங்களுக்கு அது வந்து அது நல்லா தெரியுது. ஒவ்வொரு டைமும் மழையாகட்டும், ரொம்ப மழை பெய்யும் போது ஒழுகுமோ அப்படின்லாம் நினச்சோம். ஆனால் எவ்வளோ பெரிய மழை வந்தது. அந்த டைமில் கூட எந்த இதுவும் சின்ன ட்ராப்ஸ் கூட இல்லை. அதனால் ரொம்ப satisfied. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் இப்போ பார்த்த மாதிரி ஸோ கஸ்டமர் என்ன சொன்னார் கேட்டிருப்பீங்க. எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ரேட்டு கம்மின்னா மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டோம். சில பேர் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்க, ஏன் உங்கள் ரேட்டு மட்டும் அதிகமாக இது KMC இருப்பீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. 200% சொல்கிறேன், எங்கள் ரேட்டு வந்து அதிகம்தான். அதிகமாக இருந்தாலும் இவர் எங்களுக்கு வேலை கொடுத்தாரு. கிட்டத்தட்ட ஒரு 20 கொட்டேஷன் மேலே வாங்கியிருப்பார். நிறைய அனலைஸ் பண்ணியிருக்காரு. நிறைய வந்து கம்பெனியில் வந்து பேசியிருக்காங்க. நிறைய பேர் இந்த சைட் வந்து விசிட்டிங் பண்ணிட்டு பார்த்துட்டு போயிருக்காங்க. யார் என்ன பண்ணாலும் சரி, எங்களுக்கு தான் அந்த வேலையை வந்து கொடுத்தாங்க. அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த டெடிக்கேஷன், அந்த அக்கௌண்டபிலிட்டி, அந்த பொறுப்புடைமையாக வேலை செய்கிறதுனால தான் இந்த வேலைகளை கொடுத்தாங்க. ஸோ இப்போல்லாம் யார் இந்த மாதிரி ஓடி போய் அந்த மெட்டீரியலை எடுத்துகிட்டு வந்து அதை கொஞ்சம் பொறுப்பாக நின்று ஒழுகுமா ஒழுகாதா, என்ன நடக்குமோ எது நடக்குமோன்னு எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் நாங்கள் நல்ல பொறுப்புடைமையாக அக்கௌண்டபிலிட்டியாக வேலை செய்கிறோம். ஸோ அதனால தான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். என்னென்னா நாங்கள் எப்பயுமே எந்த இடத்துலையுமே நாங்கள் ரேட்டு கம்மின்லாம் சொல்லலைங்க. ஸோ ரேட்டுங்கிறது எங்களது தமிழ்நாடு வகையில் நீங்கள் யாருக்கிட்ட கேட்டாலுமே எங்களோட ரேட்டு அதிகம் தான். ஏங்க என்னங்கன்னா டாட்டா பைப்பு, இப்போ அல்ட்ராடெக் சிமெண்ட்லாம் இருக்குது இல்லை, இதெல்லாம் ரேட்டு அதிகம் தானே, அதிகமாக தானே கடையில் விற்கிறாங்க. நாம் என்ன நினைக்கிறோம், இவன் டாட்டாவும் நம்மளை அல்ட்ராடெக்கை நம்மளை ஏமாத்துறான்னு நினைக்கிறோமா, இல்லை நம்ம குவாலிட்டியாக இருக்குன்னு நினைக்கிறோமா? கண்டிப்பாக குவாலிட்டியாக இருக்குன்னு தான் நினைக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க குவாலிட்டியாக கொடுக்குறான்னா அதில் ஒரு விஷயம் இருக்கும். இப்போ A2B ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்கன்னா அது நல்லா ஹைஜீனிக்காக அந்த ஒரு ஃபுட்டு எல்லாம் எல்லாம் கேப் கீப்பெல்லாம் போட்டு அவர் காசு அதிகம் தான் இல்லைங்களே, ஆனால் கண்டிப்பாக ஒரு இது இருக்குது இல்லை, அந்த தூய்மைங்கிறது அதில் இருக்கும். ஸோ அது மாதிரி தான் இங்கேயும் காசு அதிகம் தான் இருந்தாலுமே இவர் எங்களுக்கு வேலை கொடுத்தாரு. ஏன் கொடுத்தாரு? கம்மியாக இருக்கிற இடத்துல கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல, அந்த காசை மீதி பண்ணியிருக்கலாம்ல. ஸோ வேலை முக்கியம் நினைக்கிறவங்க, அதாவது காசு 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை எங்களுக்கு முக்கியங்க, நல்லா நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க KMC roofing contact பண்ணுங்க. இப்போ ஒரு 200 வீடியோ 300 வீடியோக்கு மேலே நான் போட்டிருக்கேன் யூடியூப்பில், போய் பாருங்கள். 300 ஷெட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நான் நிறைய போட்டிருக்கேன். 300 ஷெட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 300 பேருமே 10 10 இடத்துல கொட்டேஷன் வாங்கிட்டு தான் எனக்கு வேலை கொடுத்துருக்காங்க. ரேட்டு அதிகமாக தாங்க கொடுத்தேன், எதுக்குங்க வேலை கொடுக்குறாங்க? ஸோ குவாலிட்டிக்காக கொடுக்குறாங்க. நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த ரேட் கம்பேரிசன் பண்ணுறவங்களாம் தான் தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க. நானே சொல்கிறேன், என்கிட்ட ரேட் அதிகம், நான் குவாலிட்டியாக பண்ணுறேன், ஃபினிஷிங்காக பண்ணுறேன், ஒழுக்கமாக பண்ணுறேன், பொறுப்பாக பண்ணுறேன். அதனால் என்னால் கம்மி விலைக்கு காம்படிஷன் விலைக்கு கொடுக்க முடியாது. உங்களுக்கு காசு 10 ரூபா கம்மியாக இருக்குன்னா நீங்கள் வேறு இடத்துல பண்ணிக்கங்க. 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நல்லா குவாலிட்டியாக நல்லா நீட்டாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இங்கே ஃபோன் பண்ணுங்கள், நான் பண்ணித்தரேன். நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் ஏன் இந்த மாதிரி வந்து விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறதான ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். எனக்கு ஒருத்தர் ஒரு 6 மாதமாக பேசிகிட்டு இருந்தார், எங்கள் சித்தூர்லேருந்துட்டு. இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு போகணுங்கன்னா ஆரம்பத்துலேருந்து வீடு கட்டுற ஸ்டேஜ்லேருந்தே எனக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு யார் பேச்சு கேட்டாரா என்னன்னு தெரியல. நான் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தேன், நம்ம இடத்துல ரூஃபிங் போட்டு ஸ்ட்ராங்காக இருந்தேன். யார் பேச்சு கேட்டாங்கன்னு தெரியல, வேற ஒருத்தர் சேலத்தில் ஒரு டீம் கொடுத்து போயிட்டு கொலாப்ஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதோட ரிவ்யூஸ்லாம் நான் ஒரு போடுறேன், ஒரு வீடியோவே போடுறேன். அது ரொம்ப மோசமாக ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு சரியான முறையில் வேலை செய்யலை, குவாலிட்டி இல்லை, ஃபினிஷிங் இல்லை, அவங்களுக்கு தெரியல எதுவுமே, ரொம்ப கடுமையாக வந்து வேலை செஞ்சுட்டு வந்துட்டாங்க. அவர் மறுபடியும் எனக்கு கூப்பிட்டாரு. கூப்பிட்டு என் ஃப்ரெண்டுக்கு போடணுங்க அப்படின்னு கேட்டார். ஏங்கண்ணா நம்மளுது என்னங்கண்ணா ஆச்சு, நம்மளுது எப்போ ஆரம்பிக்கலாம் நான் கேட்குறேன். கேட்டதுக்கு இல்லைங்க, அந்த மாதிரி விட்டு போட்டு கொலாப்ஸ் ஆகி போச்சு. ஏங்கண்ணா அதானா படித்து படித்து சொல்கிறேன், ஏன்னா அந்த பேச்சை கேட்க மாட்டேங்கிறீங்க, அந்த 50,000 சம்பாரிச்சிக்கலண்ணா, இந்த 50,000 என்னன்னா வந்துடுதுன்னு அவர் பிடிச்சி பேசினேன் நான். ஏன்னா நான் பேச வேண்டிய இடத்துல இருக்கிறல்ல, அந்த இடத்துல எனக்கு பவர் அதிகம். ஏன்னா அப்போ பேசுகிறேன், அந்த 50,000 சம்பாரிச்சிக்கலாம், அந்த அடுத்த மாதம் சம்பாரிச்சிக்கலாம், அதில் போய் என்னென்ன ஆகி போயிடும், எதுக்குன்னா அந்த மாதிரி பண்ணுறீங்க கேட்டதுக்கு வாயே பேசலை. ஏன்னா அந்த இடத்துல எனக்கு வந்து மெஜர் இருக்குது, பேசுறதுக்கு உண்டான தகுதி இருக்குது. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டுக்கு போடணும் அப்படின்னாரு. நான் தான் கெட்டு போயிட்டேன், என் ஃப்ரெண்டாவது நல்லா இருக்கட்டுன்னு கேட்டார்.
எதுக்குங்க நமக்கு இந்த பொழப்பு? நாங்கள் தான் நல்லா போட்டு தரோம்னு சொல்கிறோம். இந்த காசு எங்கே 10 ரூபா கம்மி கம்மி கம்மின்னு ஓடி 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 கடைசி அவன் ஜெட்டு போட தெரியாமல் விட்டுட்டு ஓடி போயிடுறது, குடிச்சுட்டு வந்து வேலை செய்கிறது, பொறுப்பு இல்லாமல் பேசுறது, அப்புறம் குவாலிட்டியாக வேலை செய்ய தெரியாமல், அதாவது அந்த ஃபினிஷிங்காக வேலை செய்ய தெரியாத திறமை இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்து மாட்டி மறுபடியும் KMC roofing phone பண்ணி இந்த மாதிரி கேட்டோம், ரேட் அதிகமாக சொன்னீங்க, வேற பக்கம் கொடுத்துட்டோம், விட்டுட்டு ஓடி போயிட்டாங்கன்னு மறுபடியும் ஃபோன் பண்ணி சொல்கிறது எதுக்குங்க நமக்கு இந்த வேலை? நாங்கள் நல்லா போடுறோம், என்கிட்ட 10 ரூபா குறைச்சி கூட போடலாம். அந்த மாதிரி பண்ணுறது தான் எனக்கு தெரிஞ்சு புத்திசாலித்தனம். அதை விட்டுவிட்டு எங்கே காசு கம்மியாக்குன்னு போகிறீங்க பார்த்தீங்களா? அவன் பொறுப்பாக வேலை செய்கிறானா செய்ய மாட்டானா முதல்ல நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். குவாலிட்டியோ ஃபினிஷிங்கோ முக்கியம் இல்லவே இல்லை. முதல்ல ஒழுக்கம் தான் முக்கியம். நீங்கள் வீட்டில் இல்லைனாலுமே அந்த வீட்டில் இருக்கிற பொம்பளைங்கிட்டையோ அல்லது வீட்டில் பொருள் எதுவும் திருடாமலோ இல்லை எகத்தாளமோ பேசாமலோ இருக்கணும். இதுக்கெல்லாம் நீங்கள் பணம் தரணும் தெரியுங்களா? இன்றைக்கெல்லாம் எங்கே போயிட்டு இருக்குது உலகம்? நீங்களாம் உங்களுக்கெல்லாம் முழுசான தெரியல. நான் இன்றைக்கி போடுற ஒரு மாதம் ஒரு செட்டு போடுறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 செட்டு போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். அதில் கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் பக்கம் ஒரு 4 பேர் பக்கம் ஃபாரின்ல இருப்பாங்க. ஃபாரின்ல இருக்கிறாங்க, அப்படி சிங்கப்பூர்லேயே துபாயிலே வேலை செய்கிறாங்க. அங்கே அவங்க லேடிஸ் அவங்க மட்டும் தான் இருப்பாங்க. எங்கள் ஆளுங்க போய் பொறுப்பாக வேலை செஞ்சுட்டு வராங்க. அந்த இடத்துல எதுவும் டீ கேட்டு டார்ச்சர் பண்ணுறதோ இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ நீங்கள் இதுக்கும் தான் பணம் தரணும். எதுக்கு? ஒழுக்கமாக வேலை செய்யறதுக்கு. ஒழுக்கம் இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக ஃபினிஷிங் வந்துருங்க. குவாலிட்டி அதோட சேர்ந்தே வந்துடும். குவாலிட்டியாக பொருள் வாங்கி டாட்டா பைப்பு எல்லாம் தங்கத்திலே கூட சீட்டு வாங்கிக்கோங்க. என்ன பண்ணுவீங்க வச்சுக்கிட்டு? மேய தெரியணும், வேலை செய்ய தெரியணுமே, என்ன பண்ணுவீங்க? ஸோ அதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. ஸோ உங்களுக்கு 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, குவாலிட்டியாக இருக்குன்னா KMC roofing contact பண்ணுங்கள். நீங்கள் எங்கே வேணாலும் கம்பேரிசன் பண்ணி பாருங்கள். எங்கள் ஈக்குவலுக்கு யாருமே போட முடியாது. நீங்கள் எங்கேனாலும் பார்த்துக்கங்க. ஆனால் பணத்தில் மட்டும் கம்பேரிசன் என்கிட்ட பண்ணாதீங்க. என்கிட்ட ரேட் அதிகம் தாங்க. எல்லாத்தையும் குவாலிட்டியை கொடுத்துட்டு காசு கம்மியாக எங்களால் கொடுக்க முடியாதுங்க. நன்றி, வணக்கம்.